நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல குடும்ப வாழ்க்கையை மிக அழகாக குடும்ப வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. தாய்மார்கள்லாம் வந்திருக்காங்க, அதனால சொல்லணும். குடும்ப வாழ்க்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தூரம் அனுமதிகள்லாம் பெண்களுக்கு கொடுத்தாங்க தெரியுமா? ஆயிஷா அம்மா சொல்றாங்க, வீட்டுக்கு வந்தால் அவர்கள் வேலையை அவர்கள் செய்வார்கள், ஆட்டிலே பால் கறப்பார்கள், துணியை தைப்பார்கள், செருப்பை சுத்தம் செய்வார்கள், அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்களாம். நாம அந்த கழுவி வச்ச தட்டு இப்படி நகராது. சில பேருடைய மென்டாலிட்டியில என்ன நினைச்சிருக்கோம் தெரியுமா? ஆக்கி போடுவதற்கும் சமைத்து போடவும் துவைத்து போடவும் மட்டுமே அவள் படைக்கப்பட்டிருக்கிறார். அவங்க அதை செய்யறாங்கிறது வேற, ஆனால் அது அவங்க மேல கடமை கிடையாது, கடமை கிடையாது. மார்க்கத்தினுடைய ஃபிக்ஹுடைய சட்டம் என்ன தெரியுமா? ஒரு பொம்பளை சமைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன போது கணவனுடைய கடமையை குறித்து துருல் முக்தார் போன்ற ஃபத்வா நூல்கள்ல எழுதுறாங்க, யஅதிஹா பிதஆமின் முஹய்யஇன், தயாரிக்கப்பட்ட உணவை மனைவிக்கு கொண்டு வந்து தர வேண்டியது கணவனுடைய கடமை. தயாரிக்கப்பட்ட உணவை தர வேண்டியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி உள்ள குடும்ப வாழ்க்கை வேற மாதிரி.